அருள்மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM 736 அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமீனோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் குருவேல் கொடுந்தொழிலன் நந்தகோபரன் குபரனும் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச்செங்கன் கதுமதியும் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறைதருவான் பாரோர் புகழ படிந்தேடோரம்பாவாய் என்று தமிழச்சி ஆண்டாள் பாடிய திருப்பாவை விளங்கக்கூடிய மார்கழி மாதத்து பௌர்ணமி பூஜை நிகழ்வுகள். இயற்கையோட சுழற்சியிலே பாருங்கள். மழை பெய்து இன்று சென்னை மக்களையும் தென்னாட்டு மக்களையும் பாடாய் படுத்திவிட்டு சென்று விட்டது. அடுத்து சோதனையாக மழை போன பிறகு அதன் குளிர்ச்சி பூமியிலே தங்கி இவர்களை கொடுமைப்படுத்த வந்துவிட்டதா? தங்களுடைய உடைமைகளை பலவிதமான சேதங்களுக்கு மழைக்கு பலி கொடுத்து விட்டு பரிதவித்து நிற்கக்கூடிய அந்த பக்தர் மக்களுக்கு இறைவனின் திருவடிகளை பற்றிக் கொள்வதற்காக நமக்கு பரிந்துரைக்கப்பட்ட மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய இந்த பௌர்ணமி பூஜை தினத்தன்று அவர்களெல்லாம் மீண்டும் தங்களுடைய நல்ல வாழ்வை அடையட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வதோடு இந்த காணொலியிலே காண்போமாக. மந்திரகிரி மகாயுக மலையிலே முக்கியமாக சொல்லப்படக்கூடிய பூஜைகள் பௌர்ணமி பூஜைகள் தான். எந்த மாதமுமே தனித்தது, விசேஷமானது, ஒன்றை விட உயர்ந்தது என்று நாம் பிரித்து சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பை உடையத்தான். பொதுவாகவே நமது பண்பாடு என்ன சொல்லுகிறது என்றால், இயற்கையின் சுழற்சியை ஒட்டி நமது வழிபாட்டு முறைகளும் வந்திருக்கின்றன. முன்னமே ஒரு வீடியோ ஒளிப்பதிவிலே சொல்லியிருப்போம். நமது பூர்வீகமான மக்கள் எதற்காக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறோம்? இப்பவும் சரி, ஒரு மனிதனுடைய முதல் தேவையாக உணவு இருக்கிறது. அடுத்து அவனுடைய மானத்தை வளர்ப்பதற்காக உடை தேவைப்படுகின்றது. அவன் இருந்து சகல சீதோஷ்ண பருவ காலங்களையும் தாங்கிக் கொண்டு வாழக்கூடிய பாதுகாப்பான ஒரு இடம் தேவைப்படுகிறது. ஆனால் இயற்கையானது எப்படியெல்லாம் இந்த மக்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கின்றதோ, புழு முதல் மனிதர் தேவர் முறை வரையும் அனைவருக்கும் அவர் வாழத்தகுந்த ஏற்பாடுகளை இந்த இறைவன் இயற்கையின் மூலமாக செய்து கொடுக்கின்றானோ, அதுபோல இயற்கை தன்னை சீரமைத்துக் கொள்வதற்காக காலநிலைகள் உருவாக்கி வைத்திருக்கிறான். இவையெல்லாம் அறிவியலுக்கு புறம்பானவை என்று சொல்லுபவர்கள் கூட இந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து ஆச்சரியப்படலாம், ரசிக்கலாம் தானே.
கொடுமையான வெயில் காலம், காற்று வீசக்கூடிய அந்த காற்று காலம் என்றக்கூடிய ஆடி மாதம் போன்ற காலங்கள், பின்பு பருவமழை கூட்டி வரக்கூடிய இந்த புரட்டாசி ஐப்பசி போன்ற காலங்கள், பின்பு சென்னை மக்களையும் தென்னாட்டு மக்களையும் இன்னும் பல மக்களை பயமுறுத்திவிட்ட மழை காலங்கள், பின்பு முன்பனி காலமாகிய மார்கழி போன்ற காலங்கள், தை போன்ற பின்பனி காலங்கள், பின் மெல்ல வசந்தம் தோன்றக்கூடிய பங்குனி சித்திரை போன்ற மாதங்கள், பின்பு கடுமையான கோடைக்காலம். இந்த சுழற்சி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்ற வரை பூமியிலே உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் எப்போதும் இருக்கும். இவற்றை செயற்கையாக தடுத்துவிட்டு நாம் நமக்கு தேவையான அளவிலே சீதோஷண நிலைகளை உண்டாக்கி கொள்ளலாம் என்று அறிவியல் உலகம் தங்களுடைய மிகைப்படுத்தப்பட்ட அறிவை கொண்டு முயல்கின்ற போது எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலேயுமே ஏதோ ஒரு இடர்பாடு உண்டாகி கொண்டிருக்கின்றது. எப்படி இயற்கையான வாழ்க்கை முறையை தொலைத்த பிறகு நம் அனைவருக்கும் ஏதோ ஒரு குறைபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது என்பதை போல இறைவனையும் இயற்கையும் பொருத்தி வாழ்ந்த நமது வாழ்க்கை முறையை தொலைத்த பிறகுதான் நமக்கு திருப்தி இல்லாத ஒரு மனோபாவம் ஏற்பட்டிருக்கின்றது. முந்தைய காலங்களை காட்டிலும் அதிகமான வசதி வாய்ப்புகளை நமக்கு பெருக்கிக் கொண்டிருக்கின்றோம். முன்பெல்லாம் ஒரு சாதாரண வழிபாடு என்பது கூட ஒரு சின்னஞ்சிறு கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும் என்றால் கூட அதற்கு வேண்டிய பொருட்களை நீங்கள் முறையாக கையில் கொண்டு சென்று ஆக வேண்டும். இன்றெல்லாம் அப்படி இல்லை. வண்டி வாகன வசதிகளும் அங்கே கோயிலின் அருகாமையிலேயே பூஜைக்குரிய பொருட்களும் கிடைப்பது என்பது இருக்கின்றது. இப்பொழுது நடக்கக்கூடிய சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தாவாகிய மணிகண்டனுக்கு அவனது திருமுகத்தை காண்பதற்காக 2 மாதங்களும் ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து குறைந்தது 48 நாட்கள், அது இப்போ 41 நாட்கள் தான் மண்டலம் என்கிறார்கள். அந்த சர்ச்சைக்குள்ள நுழைய விரும்பவில்லை. குறைந்தது ஒரு 40-லிருந்து 48 நாட்கள் விரதம் இருந்து அந்த ஐயப்பனை காண்பதற்காக காடு மலைகளை கடந்து, கடும் கூட்ட நெரிசல்களை கடந்து, குளிர் போன்ற உபாதைகள், இயற்கை உபாதைகள், மனிதர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கடந்து கலைந்து அவன் திருமுக மண்டலத்தை பார்க்க வேண்டும் என்று எத்தனை சிரமங்களை மேற்கொள்ளுகிறோம். அத்தனை சிரமங்களை மேற்கொண்ட பின்பு அந்த இறைவனை ஐயப்பனை நேரடி தரிசனம் காணுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய ஆனந்தம் அந்த அலாதி. அவ்வாறாகத்தான் கஷ்டத்தை அனுபவித்தால்தான் ஒரு இன்பத்துடைய சாரம் நமக்கு உண்மையாக பிடிபடும். பசியோடு இருப்பவனுக்குத்தான் பழையது கூட பஞ்சாமிர்தமாக நிற்கும். அதனால் நீங்கள் எல்லோரும் எவனெல்லாம் இறை வழியிலே செல்கிறானோ அவனெல்லாம் சிறிதாவது துன்பப்பட வேண்டும் என்று சொல்ல வருகின்றன நினைத்து விடாதீர்கள்.
முன்னை காட்டிலும் நமது முன்னோர்கள் அனுபவித்த வாழ்க்கை முறையுடைய அசௌகரியங்களை காட்டிலும் நமக்கு வசதி எந்த அளவு இருக்கின்றதோ அதுபோல நமக்கு முன்னேற்றம் இருக்க வேண்டும் அல்லவா? இதுதான் நமது சிந்தனையாக இருக்க வேண்டும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊருக்கு செல்ல வேண்டும் என்றால் கூட நடந்தோ மாட்டு வண்டிகளோ பயன்படுத்தி சென்று கொண்டிருந்த நாம் பக்கத்து தெருவில் இருக்கக்கூடிய கடைக்கு செல்வதற்கு அல்லது அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய கடைக்கு செல்வதற்கு கூட இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் முன்னேறிவிட்டோம் இல்லையா? அப்படி என்றால் அதன் மூலமாக நாம் அடையக்கூடிய விளைவானது இன்னும் அதீதமாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? கடுமையான விரதங்களை கடுமையான இயற்கை சூழ்நிலையோடு போராடி நடத்திய பெரியவர்கள் கண்ட ஆன்மீக உயர்வை காட்டிலும் இப்போது நாம் அந்த அளவுக்கு உயர்வை அடைந்திருக்கிறோம் என்றால் இல்லை. எனது தந்தையார் அடிக்கடி சொல்லுவார், ஒரு கொச்சையான தமிழ் சொலவடை ஒன்று, கறப்பது உழக்கு உதைப்பது பல்லு போக என்று சொல்வார். உங்களுக்கு புரிகின்றதா? அதாவது ஒரு பசுமாடு, அது சற்று முரட்டுத்தனமான பசுமாடு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை பழக்கி அதற்குள்ள தீவனங்கள் எல்லாம் கொடுத்து காடுகளிலே மேய விட்டு கொண்டு வந்தாலும் பால் கறக்கலாம் என்று போனால் அது 4 உதை விடுமா. அந்த பால் எவ்வளவு கறக்கும்? உழக்கு என்று சொல்வார். உழக்கு என்றால் உங்களுக்கு புரிகின்றதா? இங்கே தமிழில் ஆழாக்கு அல்லது ஒரு 200 ml, நமது தமிழ் மக்களுக்கு புரியும், 200 ml பால். இதுதான் இந்த பசுமாட்டிலிருந்து கறக்க முடியுமா? அந்த பாலை கறப்பதற்காக அந்த குடியானவர் 4 பற்களை இழக்க வேண்டி இருக்குமா? அது உதைக்கிற உதையிலே மடியிலே கை வைக்கும்போது எட்டி உதைக்குமா? அப்படியாகத்தான் இருக்கின்றது ஐயா. கடுமையான முயற்சி செய்து 200 ml பால் தான் கிடைக்கிறது, அமிர்தம் போல போற்றுவோம் இல்லையா? அன்றைய காலங்கள் நமது பெரியவர்கள் கடுமையான முயற்சி செய்து சேர்த்த அந்த ஆன்மீக ஞான பெரும் பொக்கிஷங்களை தங்களுடைய வாழ்க்கை முறைகளாக அவர்கள் தம்முடைய தலைமுறைக்கு கடத்தினார்கள். சாஸ்திரங்களாக, செவிவழி கதைகளாக, நேரடியாக வாழுகின்ற உதாரணங்களாக இருந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இன்று கூட சொல்லுவோம், எங்கள் தாத்தா அப்படி இருந்தார், என் பாட்டி இப்படியெல்லாம் விரதம் இருப்பார்கள், இந்த கோயிலுக்கு நாங்கள் இப்படியெல்லாம் நடந்து செல்வோம், பழனிக்கு பாத யாத்திரை நடந்தே செல்வோம், இப்படியெல்லாம் சொல்லுகிறார்கள். நாம் கேட்டு மலைக்கிறோம். நமக்கு பக்கத்து தெருவுக்கு நடப்பதற்கே கால் வலிக்கின்றது. நாம் சொல்லுகிறோம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நாங்கள் வந்து ஆன்லைனில் புக் செய்து விட்டு நேரடியாக திருப்பதிக்கே நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி உடனடியாக போய் பார்த்துட்டு வந்துருவோம், லட்டெல்லாம் ஈஸியாக கிடைச்சிரும். அப்படி இல்லைங்க. நாம் வெறும் ஸ்தூலமான இந்த விஷயங்கள் மீது வைக்கக்கூடிய அந்த ஆவல் இலக்கணை தவற விடுகின்றது என்று நான் கருதுகிறேன். வசதியும் வாய்ப்பும் கூட கூட விளைச்சலும் கூடவே இருக்க வேண்டும். ஆன்மீக விளைச்சல் அப்படித்தான். உங்களுடைய வாய்ப்புகளை இறைவன் என்று அதிகப்படுத்தி விட்டான். இறைவனுடைய விஷயம் என்னவாக இருக்கிறது? அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் தான் இந்த உலகம் பெருமளவு முன்னேறி கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் இறைவன் மீது அதையும் சாட்டாதீர்கள் என்று சொன்னாலும் சரி, சரி, அறிவியல் ஆன்மீகத்துக்கு விரோதமானதே என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, நாம் அந்த அறிவியலை புறந்தள்ளி நாம் ஆன்மீகத்தை செய்வதில்லை. விளக்குகள் இருந்த ஒவ்வொரு கோயில்களிலும் இப்போ சீரியல் செட்டுகள் மிளிர்கின்றது அல்லவா? அதன் மூலமாக இறைவனை இன்னும் இன்னும் அதிகமாகத்தான் நாம் நெருங்கி செல்ல வேண்டுமே தவிர, இந்த அனுபவங்கள் வெறுமனே தரிசனமும் பிரசாதம் வாங்குவதில் மட்டுமே இருக்கும் என்று ஒரு இந்தியன் நினைத்து கொண்டால் அவன் தன் நிலையிலிருந்து கீழே இறங்கி கொண்டிருக்கிறான் தான் பொருள். உடல் உழைப்பு அதிகமாக இருந்து நேரம் போதாமையின் காரணமாக பரிதவித்த போது உதவிகரமாக சில இயந்திரங்களை உருவாக்கினோம். ஆனால் அந்த இயந்திரங்கள் நமது ஆரோக்கியத்தை பறித்து விட்டல்லவா? அந்த ஆரோக்கியத்தை மீட்டுக் கொள்வதற்காக உடற்பயிற்சி கூடங்களுக்கு நாடி சென்று மாதந்தோறும் கட்டணங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். ஐயா, நீங்க இந்த பூமரங்கள் மாதிரி பேசாதீங்கன்னு நினைச்சாலும் சரி, நான் யதார்த்தம் இதுதான். நமது பழைய வாழ்க்கை முறையை இப்போது திரும்ப வாழச் சொன்னால், அப்படியே உங்களுக்கு திரும்ப கொடுத்தால் நீங்கள் வாழ்வீர்கள் என்று கேட்டால் நிச்சயமாக முடியாதுதான். ஆனால் எவையெல்லாம் காலத்தை செலவு செய்து குறைவான அறுவடையாக கிடைத்ததோ அதுவே நமக்கு பெருஞ்செலவாக இருக்கின்ற பொழுது, இப்போது வாய்ப்புகள் வசதிகளும் அதிகமாகின்ற பொழுது நமது விளைச்சல் அது உணவுக்காக இருக்கட்டும், பொருளாதார உயர்வாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், அது உயர்வை நோக்கி பயணிக்க வேண்டும். அதனால்தான் மந்திரமலையிலே நாம் யதார்த்தத்தோடு கூடிய ஆன்மீகத்தை கற்பிக்க முயலுகிறோம். அனைவருக்கும் மார்கழி திங்களிலே மார்கழி திருநாள் வாழ்த்துக்களோடு நன்றி, வணக்கம். ஓம் காளி, ஜெய் காளி.